வணக்கம். இப்போ நாள்பட்ட சொரியாசிஸ், நாள்பட்ட தோல் சார்ந்த நோய்களுக்கான மலமிளக்கி. இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நோய்களுக்கான மலமிளக்கி நான் சொன்னேன். இப்போ இருதய நோய்க்கு என்ன, திரிபலாவும் நாட்டு ரோஜா இதழும், நாட்டு ரோஜா இதழ் பொடி, திரிபலா சூரணம் சம அளவு. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு நோய்களுக்கும் தனித்தனியான மலமிளக்கிகளை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். அந்த வகையில் தோல் சார்ந்த நோய்களுக்கான ஒரு சிறப்பான மலமிளக்கி இது நைட்டு மட்டும்தான் எடுத்துக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது தோல் சார்ந்த நோய்கள், எக்ஸிமா, சொரியாசிஸ் எதுவாக இருந்தாலும் நிலவாகை சூரணம் என்ற நிலாவரை சூரணம், எஸ்கேஎம்லேயே நிலாவரை சூரணம் போடுறாங்க. அது ஒரு 50 கிராம் ப்ளஸ் இது கூட அதே சம அளவு பரங்கிப்பட்டை சூரணம். பரங்கிப்பட்டை சூரணம் இம்காப்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம், சரியா? இம்காப்ஸ் பரங்கிப்பட்டை சூரணம் 50 கிராமும் எஸ்கேஎம் நிலாவரை சூரணம் 50 கிராமும் ரெண்டுமே சம அளவு கலந்து லைட்டாக மிக்சியில் அடித்து எடுத்துடணும், அவ்வளோதான். டெய்லி நைட்டு தோல் நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது மிகச்சிறந்த மலமிளக்கி. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் சுடு தண்ணீரில் கலந்து குடிச்சிட்டு படுத்துடணும், சரியா? இது ஒரு முக்கியமான மருத்துவ பதிவு, தோல் நோய்களுக்கான சிறப்பான மலமிளக்கி இது. நன்றி.